எனது அன்பு மகர ராசி நேயர்களே, ஒரு விஷயம் நீங்கள் செய்திருந்தால், கிட்டத்தட்ட அதாவது எந்த விஷயத்தை செய்திருந்தால் செய்யவில்லையே, அதனால் தானே பல சிரமங்களுக்கு ஆளானோம் என்றால், சரியான வழிகாட்டி, வழி துணை வேண்டும், வழிகாட்டியும் வேண்டும். இரண்டுமே அமையாத மகர ராசி அன்பர்களுக்குத்தான் பல கஷ்டங்கள் இருந்திருக்கும். எப்படி சாமர்த்தியம் சாதுரியம் இருந்தாலும் கூட சனி பகவான் அவருடைய சேட்டையை செய்யாமல் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏழரை சனி காலத்திலே படாத பாடு பட்டிருந்த பட்டு கொண்டிருந்த இப்போது சிலர் மட்டும் அந்த பாடுகளுக்கெல்லாம் உட்பட்டிருப்பார்கள். யாருக்கு கர்ம வினை அல்லது கர்ம நட்சத்திரத்திலே கிரகங்கள் அகன்றிருக்கிறது பிறவி ஜாதகத்திலோ, தசாபுக்திகளின் அடிப்படையில மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது அல்லது சுமாராக இருக்கிறது என்றாலும் கூட, இப்போது சூப்பராக மாற்றி வைக்கக்கூடிய கிரகநிலைதான் நான்காம் இடத்திலே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பது. ஏழரை சனி காலம் துவங்குவதற்கு ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பே சனி பகவான் உங்களுக்கு இரண்டு ஆப்ஷன் தந்திருப்பான். ஒன்று, சுகப்படு, சந்தோஷப்படு, இஷ்டத்திற்கு அனுபவி, காசை கண்டபடி செலவழி என்று பல விஷயங்களிலே ஈடுபட்டு அதிலே சிக்கலுக்குள் சென்று சிக்கி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் அந்த நேரத்திலே மடை மாற்றி ஒழுக்கத்தோடும் நெறியோடும் சட்ட சிக்கல் வராமல் இருக்க வேண்டும் என்று ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமைக்கும் ஏமா புடைத்து என்று வள்ளுவன் சொல்லுவான். இந்த பிறவியிலே நம்முடைய ஐந்து ஆசைகள் அல்லது ஐந்து விஷயங்கள் இவற்றை கட்டுப்படுத்தி ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி இருந்தால் அற்புதம் நிகழ்ந்திருக்கும், நிகழும் என்று சொல்லலாம். ஆனால் அப்படி வாழ்வதற்கு மனித வாழ்க்கை இல்லையாயிற்றே. இந்த கர்ம வினை பயனை தீர்க்கத்தான் பிறவி என்று நம் முன்னோர்கள் சொல்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த பிறவியிலே ஒழுக்கத்தோடு இருந்தால் வெற்றி கிடைக்கும். பரவாயில்லை, ஒழுக்கத்தோடு தானே இருக்கிறோம். இப்போது வெற்றிக்கு ஏன் பங்கம் விளைவிக்கப்பட்டிருக்கிறது என்று பலர் கேட்கக்கூடியது சத்தமாய் என் காதுகளிலே ஒலித்துக் கொண்டு தான் இருக்கிறது. மகர ராசி என்பர்களே, உங்களுடைய விஷயத்தை எழுத்துப்பூர்வமாக பேசியே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை எங்கும் பயப்படாமல் எதிலும் பயப்படாமல் ஒரு தளபதியாய் உங்களுக்கு வந்த தடைகளை அகற்று என்று போட்டிருக்கிறேன். நீங்கள் தான் அகற்ற வேண்டும். ராஜ்யத்தை ஏற்படுத்த வேண்டும். உங்களுக்கான ஒரு ராஜ்யம். ஒரு விஷயத்தை உன்னிப்பாய் கவனித்து அதிலே வெற்றி பெற வேண்டும். இப்போது மகர ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் நான்காம் இடத்திலே ஆட்சி பெற்று அற்புதமாய் இருக்கக்கூடிய காலகட்டம். கிட்டத்தட்ட ஜூலை மாதம் பாதி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்க போகிறார். இப்போது உங்களுடைய பேச்சாற்றல், பேச்சின் மூலமாக, அதாவது கமாண்டிங் பவர், இவற்றை உங்களோடு இருப்பவர்கள், உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள், இவர்களிடம் எப்படி சாதுரியமாய் சொல்ல வேண்டுமோ சொல்லி அந்த வெற்றிக்கான வழிகளை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது, ஏதேனும் சொத்து வாங்க வேண்டுமா? முயற்சி செய்யுங்கள், வெற்றி நிச்சயம் கிடைக்கும்.
ஒன்றுமே இல்லை, எப்படி வாங்குவது என்று யோசித்துக் கொண்டிருக்காதீர்கள். எப்படியோ கடன் உடன் வாங்கித்தான் உடன் நிலம் வாங்க வேண்டும் என்றால் கடன் உடன் வாங்க வேண்டும். ஆகையினால்தான் கடன் உடன் வாங்கி ஒன்றை வாங்கும் போது அது மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். மகர ராசி அன்பர்களே, இப்போது ஏதோ கஷ்டப்பட்டு ஒரு நிலம் வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அது மிகப்பெரிய லாபத்தை தரும். அதே போல் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது தானே பொன், தங்கம். அந்த தங்கத்தை வாங்கி வையுங்கள். அந்த தங்கம் சமீப காலத்திலே மிகப்பெரிய விலையேற்றத்தை கண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் ஒரு கிராம் தங்கம் என்ற நிலைக்கு நெருங்கிவிட்டது. ஆகையினால் மண் உழைத்து வாங்குங்கள், வெற்றி பெறுவீர்கள். அதற்கான வாய்ப்பு இப்போது இருக்கிறது. பொன் உழைத்து வாங்குங்கள், அதற்கான விலை உயர்வினுடைய ஆதாயம் உங்களுக்காக காத்து நிற்கிறது. நீங்கள் பலவற்றை கடந்துதான் ஒரு விஷயம் செய்ய வேண்டும். ஏழரை சனி காலம் என்று பார்க்கிறோம். அதிலே வேறு குரு பகவான் பன்னிரண்டு, ராசி ஒன்று இரண்டு என்று கடந்து இப்போதுதான் ஐந்திற்கு வந்திருக்கிறான். நடுவிலே தரிசு இருந்தது, ஒன்றுமே இல்லாமல் கிடந்த காலம். கரிசல் கடந்து அதன் பின்பு அது வீரம் விளைந்தவன். இப்படி ஒன்றொன்றாய் ஒன்றொன்றாய் பார்த்து வந்த நீங்கள் இப்போது கரிசல் கடக்கிறீர்கள். வீரம் விளைந்த மண்ணான செவ்வாயை கடக்கிறீர்கள். அந்த செவ்வாய் உங்களுடைய நான்காம் இடத்தை கடக்கிறார், சிறப்பு செய்வார். சுகஸ்தானத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பார். மற்றவர் சொல்வார் செவ்வாய் பாதகபதி என்று, பாதகாதிபதி என்று. பாதகத்தை தரக்கூடியவனாக இருந்தாலும் கூட இப்போது பாதகத்தை விற்காமல் ஒன்றை செய்தால் தானே அவன் லாபாதிபதியாக மாற முடியும். பாதகாதிபதி லாபாதிபதியாக இருப்பதனுடைய அர்த்தம் இதுதான். மனம் நொந்து வருத்தப்படாதீர்கள். பாதகத்தின் மூலம் மிகப்பெரிய ஆதாயத்தை அள்ளி தரக்கூடிய அற்புத செவ்வாயினுடைய ஆற்றலை பெற ஏதேனும் ஒரு வழியிலே முயற்சி செய்யுங்கள். கடன் வாங்கினால் கட்ட முடியாதே என்று யோசிக்காதீர்கள். கட்டாமல் இருந்தால் தள்ளுபடி செய்வதற்கு கூட இந்த லாபாதிபதி வருவான். அப்போது பாதகம் என்ன செய்வான்? ஒரு வம்பு வரும், ஒரு வழக்கு வரும். எல்லாவற்றையும் கடந்து வந்தால்தான், பொட்டல் கடந்து, புழுதி கடந்து, தரிசு கடந்து, கரிசல் கடந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே வெற்றிக்கான வழிகள் அதிகமாக இருக்கிறது. செவ்வாய் நான்காம் இடத்திலே இருந்து உங்களுடைய ஏழாம் இடமான கடகத்தையும், தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்தையும், லாபத்தை தரக்கூடிய நிலை பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார். இப்போது நீங்கள் நிலம் வாங்கி வைத்து அந்த நிலத்திலே ஒரு தொழில் செய்தால் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்லலாம். ஆனால் தொடர்ந்து ஒரு நல்ல குருவினுடைய வழி வழிநடத்தல் என்பது எப்போதுமே வேண்டும்.
மறக்காதீர், மறவாதீர், உழைக்க தவறாதீர். உன்னதம் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. காலம் உங்களுக்காக கனிந்து கொண்டிருக்கிறது. தளபதியாய் தடையகற்றி ராஜ்யத்தை ஏற்படுத்திக் கொள்வீர். உங்களுக்கான ராஜ்யத்தை ஏற்படுத்திக் கொள்ள மகர ராசிக்கு உங்களுக்குள்ளேயே ஆற்றல் இருக்கிறது. எப்படி ஒரு விதைக்குள் விருட்சம் இருக்கிறதோ அதே போல் மகரத்திற்குள் மண்ணாலும் திறமை இருக்கிறது. எனது அன்பு மகர ராசி நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். எந்த சோகமும் தீரும், எந்த துக்கமும் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதே போல் உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறக்கூடிய தருணங்களை செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய நிலையில முயற்சி செய்யுங்கள். மூன்றாம் இடத்தில் ராகு வேறு தீயாய் வேலை செய்ய உங்களுக்காய் காத்திருக்கிறார். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையா? சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான காலம் கனிந்திருக்கிறது. ஆகையினாலே கனிந்த காலத்திலே உங்களுடைய தனியாத வீரத்தை செலுத்தி வெற்றியை பெறுவீர்களாக.